எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இது ரொம்ப முக்கியமான பாடங்க. இதுக்கு முன்னாடி பல வகையில் நம்ம பாடம் பார்த்தோம். ஒரு ஒரு உயிரெழுத்துனா என்ன, மெய் எழுத்துனா என்ன, உயிரெழுத்துக்கு என்ன உச்சரிப்பு, தமிழ் மெய் எழுத்துக்கு என்ன உச்சரிப்பு, ஆங்கில மெய் எழுத்துக்கு என்ன உச்சரிப்பு, அது எப்படி கூட்டுறது, ரெண்டு எழுத்து எப்படி சேர்த்துறது, கொஞ்சம் சின்ன சின்ன வார்த்தை எப்படி சேர்த்துறது, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய வார்த்தை எப்படி சேர்த்துறது, அந்த மாதிரி பார்த்தோங்க. அப்புறம் எழுத்துக்குள்ள வார்த்தைகளுக்குள்ள இருக்கக்கூடிய எந்தெந்த எழுத்தை விட்டுட்டு படிக்கணும், சைலண்ட் லெட்டர்னு ஒரு பாடம் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். ரொம்ப முக்கியமான பாடம். அதுக்கு அடுத்த பாடமா இந்த பாடம் இருக்கு. இந்த பாடத்துல என்னன்னா, நம்ம அதுலலாம் வந்து நம்ம தெரிஞ்ச வார்த்தை, ஓரளவுக்கு இருக்கிற வார்த்தையெல்லாம் நம்ம பார்த்தோம். குட்டி குட்டி வார்த்தை, கொஞ்சம் பெரிய வார்த்தை வரைக்கும் பார்த்திருக்கோம். இப்போ இங்கிலீஷ்லயே மேக்சிமம் சைஸ் ஆஃப் வேர்ட்ஸ் எது இருக்குன்னு நம்ம பார்க்க போறோங்க. மேக்சிமம் எவ்வளவு பெரிய வார்த்தை கொடுத்தாலும் நீங்க படிக்க முடியுங்க. இந்த கிளாஸினுடைய அடிப்படையான கண்டென்ட்டே அதுதான். எவ்வளவு பெரிய வார்த்தையா இருந்தாலும் நீங்க படிச்சிருவீங்க, சரிங்களா? நீங்களாவே சொந்தமா படிச்சிருவீங்க. அது எப்படி அப்படின்னு நம்ம உங்களுக்கு வழிமுறை பண்ணி கொடுத்துருக்கோம். இதை ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? சரி, ஓகே, நம்ம இப்ப வகுப்புக்குள்ள போலாம். இப்போ சிலபல் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலபல்னா என்னன்னா, நம்ம இதுல அசைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஒரு வார்த்தையை தனித்தனியா சொல் சொல்ல பிரிக்கிறது, குட்டி குட்டியா குட்டி குட்டியா பிரிக்கிறது. பெரிய வார்த்தையா இருந்தாலும் குட்டி குட்டியா பிரிக்கிறது. இது சொல்லும் போது ஒரு கதை எனக்கு ஞாபகம் வருது. நம்ம எப்பவுமே ஸ்டூடெண்ட்டை கேட்போம், பெரிய விஷயம் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு பதிலாக மாத்தி கேட்போம், தம்பி உன்னால யானையை சாப்பிட முடியுமா? அவங்க அப்படி பிரமிப்பா பார்ப்பாங்க, யானை சாப்பிடுறதா எப்படி சார், இப்படி சார் யானையை போய் சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. தம்பி யானையை அப்படியே சாப்பிட முடியாது, ஆனா யானையை துண்டு துண்டா போட்டு பிளேட்ல நூறு நூறு கிராம் உனக்கு இனிமையா வறுத்து ஃப்ரை பண்ணி அந்த மாதிரி சில்லி சிக்கன் மாதிரி கொடுத்தா சாப்பிட்றியாப்பா? சாப்பிடுவோம். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவு, ஒரு நாளைக்கு ஒரு முந்நூறுல இருந்து ஐநூறு கிராம் வரைக்கும் கூட நீங்க ஒரு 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 வேளை சாப்பாட்டுக்கு ஒரு கால் கிலோ சாப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்க. அவ்வளவு முடியல, நூறு கிராம் சாப்பிட்டா கூட ஒரு நாள்ல முந்நூறு கிராம் அப்படி எடுத்து பாருங்க, எவ்வளவு பெரிய யானை என்ன. அப்ப தம்பி சொன்னாப்புல பதிலு, சார் திமிங்கலத்தையே சாப்பிடலாம் சார் இந்த மாதிரி சாப்பிட்டா அப்படின்ட்டு. இருபது யானைக்கு மேல சமம் திமிங்கலத்தினுடைய எடை அளவு. அப்போ எவ்வளவு பெருசுங்க நம்மளுக்கு முக்கியம் இல்லை, அது எப்படி நம்ம பிரிச்சுக்கிறோம், எப்படி வந்து பார்ட் பார்ட்டா பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது தான் விஷயம். இப்போ இது இந்த கிளாஸ் இந்த கதைக்கு ரொம்ப சம்பந்தம் உள்ளது. நீங்க இந்த வகுப்பு முடியும் போது உண்மையில அது உங்களுக்கு புரிய வரும், சரிங்க? இப்ப நம்ம பார்ப்போம். சிலபல் அப்படின்னா அந்த வார்த்தையை பிரிக்கிறதுக்கு பேர் தான் சிலபல். இப்போ மோனோ சிலபல்னா ஒரே ஒரு உச்சரிப்பு, ஒரே ஒரு சிலபல், அதை நம்ம இப்ப பார்க்கலாம். மோனோனா ஒண்ணு, சிலபல்ஸ், மோனோ சிலபல்ஸ் என்னென்ன இருக்கு. கிட்ஸ், இதை உடைக்க முடியாது. நம்ம முறைப்படி இதை கூட உடைக்கலாம் பாருங்க. கி it is kids. நாம எழுத்து எழுத்தா உடைக்கிறோம், அவங்க வேற மாதிரி உடைக்கிறாங்க. அது எப்படி நான் வரும்போது சொல்றேன், சரிங்களா? Tell, thought, first, call, draw, chair, lake, stir, bright, right, right அப்படி பிரிச்சிருக்காங்க இல்லைங்களா? ரைட். அப்புறம் பாருங்க பிளாஸ்ட், Bus, step, book, well, make, wish, well, man, life அப்படி பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? இப்போ அடுத்தது பாருங்க, டை சிலபல்னு சொல்லுவோம். இப்போ அந்த ஒரு வார்த்தைய நாம வந்து ரெண்டா பிரிக்க போறோம். எத்தனையாங்க? ரெண்டா. அது எப்படின்னு பாருங்க. இதுதான் அவங்க பிரிக்கிற முறை இங்கிலீஷ்காரங்க. அது எப்படி பிரிச்சிருக்காங்க நாம இப்போ பார்க்கலாம். டாட்டர், அவங்க ஒரு உயிரெழுத்து சத்தம் வந்துருச்சுன்னா அந்த இடத்துல வார்த்தையை உடைச்சிடுறாங்க. உயிரெழுத்து சத்தத்தை வச்சுதான் பிரிக்கிறாங்க. இது வந்து வகுப்பு இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்கூல்ஸ்ல எல்லாம் இந்த வகுப்பு இருக்கு, அதுக்கு மார்க்குமே இருக்கு. இப்போ நம்ம டை சிலபல், டை சிலபல்ஸ் பார்ப்போம். டைனா என்னன்னா ரெண்டுங்க. ரெண்டு சிலபல் எப்படி வருதுன்னு நம்ம பார்ப்போம். ஒரு வார்த்தையை எப்படி ரெண்டா ஆங்கிலேயர்கள் பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். அவங்க எப்படி பிரிக்கிறாங்கன்னா ஒரு உயிரெழுத்து சத்தத்துக்கு ஒரு வார்த்தை அப்படின்னு பிரிச்சுக்கிறாங்க. ஒரு சிலபல் வார்த்தையில ஒரு வார்த்தையினுடைய ஒரு பகுதி அசை அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த சவுண்டோட ஒரு கட்டமைப்பை ஒரு பகுதியா பிரிக்கிறாங்க. அது எப்படி பிரிச்சுக்காங்க பாருங்க. டாட்டர், இந்த வார்த்தை தெரியுங்களா? டிஏயுஜிஹெச் வரைக்கும் டான்னு வச்சுட்டாங்க. அந்த டெர், அதுல ஒரு உயிரெழுத்து வருது பாருங்க, இ, அந்த சவுண்டு டெர், அது ஒண்ணு. இது ரெண்டா பிரிச்சுட்டாங்களா? ஃபர்பிட்ஸ் பாருங்க, ஃபர் பிட்ஸ் பிரிச்சுட்டாங்க. ஃபர்பிட்ஸ் ரெண்டு சிலபல். அடுத்து பாருங்க, டுடே, டூ DO two, ஒரு உயிர் உயிரெழுத்து சத்தம், டேல ஒரு உயிரெழுத்து சத்தம், டு டே டுடே. அடுத்து பிரிச்சிருக்காங்க பாருங்க, இப்ரூ டல், ப்ரூட்டல் பிரிச்சிடலாங்களா இந்த மாதிரி நாம? இப்ரூ டல், ஓகே. அப்புறமா என்ன பிரிக்கலாங்க? Coffin, coffin, cuff fin, coffin, music, music, believe, believe, rejoice, rejoice, knowledge, knowledge. ஓகேங்க. மேன்டல், மேன்டல். அடுத்து பாருங்க, ஹவ honour, hon, H O N hon, ar, honour, D A G dag, G E R ger, dagger, abroad, abroad, R O A D road தனியா சொன்னான், ஆனா இங்க ராடு தான். அப்ராட், அப்ராட்னா வெளிநாடு. Coffers, C O F F E R S, coffers. Consure, C O N con, S U R E sure, consure. Summit, S U M sum, M I T mit, summit. Ransom, R A N ran, S O M sum, ransom. Drive, D R I drive, when, driven. பிரிக்க முடியுதுங்களா? Okay. L O N G long, E S T A is it est. ஓகேங்களா? லாங்கஸ்ட் வருதுங்களா? Diamond, diamond, dia, D I A dia, M O N D mond, diamond. இப்போ இது ரெண்டு எழுத்துக்கான ஒரு தொகுப்பு உங்களுக்கு நிறைவு பெறுது. அடுத்து நம்ம மூணு எழுத்தா எப்படி அவங்க பிரிச்சிருக்காங்க, மூணு சிலபலா ஒரு வார்த்தைய மூணு சிலபலா எப்படி அவங்க பிரிச்சிருக்காங்கன்னு நாம பார்க்கலாம்.
சிலபிள் பிரிக்கிறது ஒரு அழகான விஷயங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க அதை கத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இங்க பாருங்களேன், இங்க ஒரு உயிரெழுத்து சத்தம் வந்துருச்சுங்களா, யூ வந்துருச்சா, இங்க ஒரு ஓ வந்துருச்சா, இங்க ஒரு யூ வந்துருச்சு. புரியுதா? அந்த உயிரெழுத்து சத்தம் வந்த உடனே வந்த உடனே அவங்களுக்கு ஒரு கோடு கோடு போட்டு பிரிச்சிடுறாங்க. ஆஹ் இது சம்பந்தமா பாத்தீங்கன்னா அடுத்து வர வகுப்புல உங்களுக்கு ஒரு முக்கியமான டிக்ஷனரி நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம். அந்த டிக்ஷனரியில இந்த மாதிரி தான் பிரிச்சிருக்கும். எல்லா வார்த்தையும் இதே மாதிரி பிரிச்சு கொடுத்தா நீங்க படிச்சிருக்கீங்க தானே, பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. இதுக்கு இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இது சிலபல் சிம்பிள்னு ஒண்ணு இருக்குங்க. ஒரு ஒரு உச்சரிப்புக்கு ஒரு மாதிரி சிம்பிள். ஏ மாதிரி போட்டா ஒரு சிம்பிள், ஈ தலைகீழ போட்டா ஒரு சிம்பிள், ஈ நேரா போட்டா ஒரு சிம்பிள், பி ஒரு சிம்பிள், சி ஒரு சிம்பிள், அந்த மாதிரி ஒரு சிம்பிள் இருக்குங்க. இந்த நாற்பத்தி எட்டு உச்சரிப்புக்கும் சிம்பிள்ஸ் இருக்குது. அந்த சிம்பிள் மட்டும் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த சிம்பிள் போட்ட டிக்ஷனரி முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா பழைய புத்தகங்கள்ல அந்த மாதிரி வந்துட்டு இருந்ததுங்க. கிளாசரின்னு போட்டு பின்னாடி அந்த வார்த்தையை எழுதிட்டு அதுக்கு பக்கத்துல சிம்பிள் போட்டிருப்பாங்க. வாத்தியாருங்களுக்கு தெரியும் அது படிக்கிறதுக்கு. இப்ப இருக்கிற வாத்தியாருங்களுக்கு அதை நடத்துறாங்களா தெரியலையா என்னன்னு தெரியல. ஆனா இப்ப எந்த புக்லயும் அந்த மாதிரி சிம்பிள்ஸ் இல்ல. நான் உங்களுக்கு சொல்ற டிக்ஷனரியில அந்த சிம்பிள்ஸ் வரும். பேஜ் எது பாத்துக்கலாம், ஏபிசிடி எல்லாமே சைட்ல பிரிண்ட் பண்ணிருப்பாங்க. டக்குன்னு அந்த பேஜுக்கு போலாம். வார்த்தையை பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? வார்த்தையை பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி பல பயன்கள் உள்ள ஒரு டிக்ஷனரி நம்ம அடுத்த கிளாஸ்ல உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறோம். அதோட இந்த கிளாஸ் நிறைவு பெறுது. அடுத்து ஸ்போக்கன் நம்ம போவோம். சரிங்களா? சரி, இப்ப நம்ம பார்ப்போம். Surround, S U R R O U N D பாருங்க. எஸ் யூ சா இர்ரா U N D end, surround. Advocate, advocate. Valiant, valiant. Permission, permission. Employ, employment, employment. மூணு சிலபிள் வச்சிருக்காங்க பாருங்க. அப்புறம் compliment, compliment. Confusion, confusion. Personal, personal. Incident, incident. T H S, teachers. Expression, S I O N Sun சொன்னோம் இல்லைங்களா, எக்ஸ்பிரஷன். அடுத்து பாருங்க, மூணு சிலபிள் என்ன பிரிக்காங்க பாருங்க. மேஜிக்கல்ங்கிற வார்த்தை எப்படி பிரிச்சிருக்காங்க பாருங்க. மேஜிக்கல் வருதுங்களா, magical. Under, understand, understand. Differ and different. இப்படிதான் சொல்லி தராங்க இங்கிலீஷ்ல. D ரி சன், டெரிசன், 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 டெரிசன். ஓகே. ஆ இர் ஆர் கிவ் இக் you give ment M E N T ment argument. A N under D R der under nath N A T H nath underneath. Atomic a Atomic, atomic. Forbidden, forbidden. Destroyer, destroyer. ஓகேங்களா? அது டெஸ்ட்ராயர்னா என்னங்க? ரெண்டு சிலபல். டெஸ்ட்ராயர்னா மூணு சிலபல். இதுக்கு அடுத்து இதுக்கு பேரு டெட்ரா சிலபல்னு பேருங்க. இது நாலு, ஒரு பெரிய வார்த்தை நாலு சிலபல் கொண்ட வார்த்தைக்கு பேரு டெட்ரா சிலபல்ஸ். பாப்போங்க, அதுல கொஞ்சம் வார்த்தை உங்களுக்காக நாம தொகுத்து கொடுத்துருக்கோம், அது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப பாருங்க, இந்த வார்த்தையை எப்படி பிரிச்சுக்காங்க பாருங்க. இன் ஸ்டி இன்ஸ்டிடியூஷன் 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 இன்ஸ்டிடியூஷன். இப்ப ஈக்குவாலிட்டி, ஈக்குவாலிட்டி எப்படி பிரிச்சுக்காங்க பாருங்க. இ உயிரெழுத்து உச்சரிப்பா அப்படியே விட்டுட்டாங்க, இ தனியா பிரிச்சுக்கிட்டாங்க. குவா ஏ குவா வந்துருச்சுங்களா? இது ஒரு உயிரெழுத்து ரெண்டு வந்துருச்சு. அதுக்கு அடுத்து பாருங்க, மேல் ஸ்டார்ட் ஆகுது, அதுல ஒரு உயிரெழுத்து இருக்கு. அப்போ ஈக்குவாலிட்டி இல்ல, இங்க ஒரு பிரிக்கணுங்க. எல் ஐக்கு அப்புறமா ஒரு ஐஃபன் போட்டு நாம அதை பிரிக்கணும். ஈக்குவாலிட்டி. ஓகே, அடுத்தது பாருங்க, மென்டாலிட்டி, எம்இஎன் டிஏஎல்ஐடிஒய். இது எப்படி பிரிச்சிருக்காங்க? மென்டா மென்டாலிட்டி மென்டாலிட்டி. நாலு வார் நாலு இது சிலபல் பிரிச்சுட்டாங்க. Party, P A R P A R par T party C party C pant participant. E X X P E P X P re R I re experiments experiments. பாருங்க, எஜுகேஷனுக்கு வார்த்தை எப்படி பிரிச்சுக்காங்க பாருங்க. எட் ஓ எஜு கே ஷன் எஜுகேஷன். ஷன் பாத்தீங்களா வருதா? Okay. Reverence R E ray V E R ver N E N N C E is reverence. Morality M O mo R A ra L I L T Y T morality. Radiation R A ray D I D A radiation radiation. அப்புறம் பாருங்க, regulated R E G reg U regu L A T lat regulate ed regulated. Okay, distribution எப்படி பிரிச்சுக்காங்க பாருங்க. D I S dis T R I tree dis tree distribu distribution distribution. படிச்சிருக்கீங்க தானே எவ்வளவு பெரிய வார்த்தை கொடுத்தாலும்? ஓகே, மேக்சிமமே இங்கிலீஷ்ல அஞ்சு அஞ்சு சிலபிள் தாங்க இருக்கு. இப்ப நாலு வந்துட்டோம், அடுத்து அஞ்சாவது இருக்கு. நிச்சயமா எவ்வளவு பெரிய வார்த்தை கொடுத்தாலும் இந்த மாதிரி நீங்க பிரிச்சு படிச்சிடலாம். ஓகேங்களா? பிரிச்சு தயார் நிலையில இருக்கிற டிக்ஷனரி உங்களுக்கு அடுத்த கிளாஸ்ல இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன். Reputation R E P rep U repu T A டே ஷன் reputation. K I kilo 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 metre M E me T R ter metre kilometre. பெரிய வார்த்தை படிச்சிட்டாங்களா? ஓகே, இப்ப இந்த வார்த்தை எப்படி பாருங்க. இப்போ போ லி பொலி டி பொலிட்டி சிஏஎல் கல் பொலிட்டிக்கல்.
பல முறை போட்டு கேளுங்க, திரும்ப திரும்ப படிச்சு பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா எக்ஸாமினேஷன். இது எப்படி பிரிச்சிருக்காங்க பாருங்க. இஎக்ஸ் எக்ஸ் ஆமி ஏஎம்ஐ ஆமி நே என்ஏ நே ஷன் எக்ஸாமினேஷன். எக்ஸாமினேஷன் பிரிச்சிருக்காங்களா? அதுக்கு அடுத்து பாருங்க என்ன பிரிச்சிருக்காங்க. கன்ஃபர்மேஷன் சிஓஎன் கன் F O R for confer M A மே கன்ஃபர்மே T I O N ஷன் கன்ஃபர்மேஷன். ஓகேங்க. இன்விடேஷன் அழைப்புதல் கொடுப்போம் இல்லையா? Invitation I N in V I V invi T A டே இன்விடேஷன் இன்விடேஷன். அடுத்து பாருங்க artificial A R R T I T R T ஃபி F I ஃபி ஆர்டிஃபி C I A L C L C L artificial. அடுத்து என்னங்க? ஆ L all ter T E R ter alter நே என் ஏ நே டியூ T I V E tive alternative N I N N D I D in D fer F E R fer E N T N indifferent. ஓகேங்களா? நாலு சிலபிள் வரைக்கும் நாம இப்போ தேர்ந்தெடுத்து வைத்த வார்த்தைகளை பார்த்துட்டோம். அடுத்தது அஞ்சு சிலபிள் இருக்கக்கூடிய வார்த்தை தான் இங்கிலீஷ் பென்டா சிலபஸ். ஐஎன் என் என்கிரா இன்கிராஜுவேட் இருக்கீங்களா? இன் கிராஜிடியூட் இன்கிராஜிடியூட் இன்கிராஜிடியூட் இம் மே சர் இம்மெசர் அ இம்மெசர பிலி இம்மெசரபிலி. அடுத்து பாருங்க ஃப இன் ஃபன் F U N fun ட ஃபண்ட M E N men funda men டல் T A L டல் L Y லி ஃபண்ட ஃபண்டமெண்டலி. திரும்ப சொல்றேன், F U N fun சின்ன வார்த்தை படிச்சிட்டோம், D A டா ஃபண்ட men M E N men funda men T A L டல் ஃபண்டமெண்டல். இது ஒரு வார்த்தை. எல்ஒய் போட்டா லீ ஃபண்டமெண்டலி. அடுத்து பாருங்க ஆட்டோ ஏயுடிஓ ஆட்டோ ஆ ஏயு ஆ டிஓ டா ஆட்டோ. சுயவரலாறு எழுதுறீங்களா? அது biography autobiography. Bi B Y B I bi A U T O auto B I bi O bio auto bio கிரா G R A கிரா P H Y graphy auto biography. அடுத்தது பெர்சானிபிகேஷன் பார்ப்போம். P E R per so பெர்சோ நீ பெர்சோனி ஃபி பெர்சோனிஃபி பெர்சோனிஃபி கே பெர்சோனிஃபி கே ஷன் பெர்சோனிபிகேஷன். அடுத்து பாருங்க Feasibility. If E சேர்ந்தா ஈன்னு சொன்னா இல்லைங்களா? F C feasi B feasibi li T feasibility. Unbelievable நம்ப முடியாதது. U N un B E B un B li unbelieve you unbelieve unbelieve able A B L E able unbelievable. அடுத்து பாருங்க I N in in C O N con in con V inconvi நீ இன்கன்வி நீ படிச்சிட்டீங்களா இருக்கு? இன்கன்வீனி என்ட் இன்கன்வீனி என்ட் இன்கன்வீனியன்ட். சரிங்களா? கன்வீனியன்ட்னா ஓகே கம்ஃபர்டபுளா இருக்குன்னு சொல்றோம். இன்கன்வீனியன்ட்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு திருப்தியா இல்லைன்னு அர்த்தம். ஓகே. அக்லரேஷன் ஏசி அக்கு எக்கிள் அக்கிள் எர் அக்லர் அக்கு எக்கல் லர் அக்லர் ஏ அக்லரே டிஐஓஎன் என்னங்க ஷன் அக்லரேஷன். அப்புறம் A T O auto me autome say S A say T A O N Sun automation. அடுத்தது D E day ter deter me deter me நே என் ஏ நே டெட்டர் மீ நே ஷன் டெட்டர்மினேஷன். அடுத்து என்னங்க? E X X T R ter exter me exter me நே என் ஏ நே எக்ஸ்டர்மினே ஷன் எக்ஸ்டர்மினேஷன். அடுத்து பாருங்க us a is us so அசோ C அசோசி படிச்சிட்டீங்களே? அசோசி ஏ அசோசியேஷன் அசோசியேஷன். அசோசியேஷன் கேள்விப்பட்டிருக்கீங்க தானே? ஓகே. அடுத்து பாருங்க இந்த வார்த்தை கூட நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. C O M com per compare P R E per hen H E N hen compare hen S I V E sieve comprehensive comprehensive. Laboratory லெபார்டரினா தெரியும் தானேங்க? இந்த ஆய்வுலாம் செய்வாங்க இல்லையா? அதே எல்ஏ ல பா பி ஏ பா ல ப ல ப ரா ஆர் ஏ ரா டா டி ஓ டா ஆர் ஒய் ரி. பாருங்க இங்க இல்லு ஏ லேன்னு வருது. இப்பு ஓ போ ஆர் ஏ ரே டி ஓ டோ ஆர் ஒய் ரி லெபார்டரி. அவ்வளவுதாங்க. அடுத்து லெபார்டரிக்கு அப்புறம் இன்னும் ஒரு சில வார்த்தைங்க தான் இருக்கு. அடுத்து பாருங்களேன் இன்டெலிஜென்ட். இன்டெலிஜென்ட்ங்கிற வார்த்தை எப்படி படிக்கலாம்? I N N T T இன் டி இன் டே லி இன்டெலி J N it gent intelligent. A இப் அப் pre appre C I C appreci A appreciation appreciation. ஓகேங்களா? P R O pro N O U N noun, a pro noun, C pronoun C A pronoun C A shin pronunciation. அடுத்து பாருங்க, J U S just, ஜா is just, T just T, F I F justify, C A K justificate, T I O N ஷன் justification. அடுத்து என்னங்க? Def deforestation, D E de for defer F O R for defer S deforestation, T A T T A O N deforestation deforestation. Okay ஓகேங்க. இதோட நம்ம சிலபல் பாடம் நிறைவடையுது. அடுத்து நாம முக்கியமா அந்த டிக்ஷனரி பத்தி நாம அடுத்த வகுப்புல நிச்சயம் பார்க்கலாம். அவசியம் பாருங்க. அது இன்னும் கொஞ்சம் பெட்டரா உங்களுக்கு. இது சிலபல் சிம்பிள் இருக்குங்க. இந்த வார்த்தைக்கு இப்படிதான் உச்சரிப்பு அப்படின்னு ஒரு சிம்பிள் போட்டு கொடுத்துருப்பாங்க, ஒரு குறி மாதிரி, குறியீடுகள் மாதிரி. அந்த குறியீடுகளை வச்சு அந்த வார்த்தை என்னன்னு கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம சைலண்ட் தெரியும் இல்லைங்களா, எது இதுல சைலண்ட், எது வந்து உச்சரிக்கணும், எது உச்சரிக்க கூடாது, எல்லா விஷயமே அந்த சிம்பிள்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். எங்க அழுத்தம் கொடுக்கணும், எதை பான்னு சொல்லணும், எதை ஃபான்னு சொல்லணும், எல்லாத்துக்குமே அந்த சிம்பிள் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? நம்ம தமிழ்ல பாத்தீங்கன்னா அந்த கஷ்டம்லாம் இல்ல, ஆனா இங்கிலீஷ்ல இது இருக்கு. ஆனா தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ஈஸி தான். சரிங்களா? எதுவுமே ஈஸிங்க, அதை பத்தி தெரிஞ்சா, அக்கு வேற ஆணு வேற தெரிஞ்சா ஈஸி, தெரியலன்னா எல்லாமே கஷ்டம்.